ஹலோ மக்களே, நீங்கள் கோழி பண்ணைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தயாரிக்கிறீங்களா? அதாவது பவுல்ட்ரி ஃபார்மிங்க்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க. மிஸ் பண்ணாமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கோழி பண்ணைக்கு தேவையான poultry technology, poultry equipments, poultry medicine, poultry feeding, poultry breeding இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் தயாரிக்கிறீங்களா? இதை கோழி பண்ணையாளர்கிட்ட எப்படி கொண்டு போய் செலுத்துறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த எக்ஸ்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க போதுங்க. India poultry show coming February twenty one, twenty two, twenty three நம்ம கோயம்புத்தூர் கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடக்க போகுதுங்க. மார்னிங் டென் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நடக்க போகுது. ஸோ இந்த இந்தியா பவுல்ட்ரி ஷோவில் இரநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருக்க போதுங்க. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வர போகிறாங்க. அதாவது கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் வந்து இந்த ஸ்டால்களை விசிட் பண்ண போகிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், பங்களாதேஷ், பாங்காக், சீனா, தைவான் அண்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து இரநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருக்க போதுங்க. அண்ட் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வர போகிறாங்க. இந்த பிக்கெஸ்ட் இந்தியா பவுல்ட்ரி ஷோவில் நீங்களும் உங்கள் ஸ்டாலை புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஸ்டாலை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.